நான் வந்து ஆ கணேசன், ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நாம் தமிழ் கட்சியில் பயணிக்கிறேன். இது வரைக்கும் ஆண்ட அரசுங்களுடைய கையாலாகத்தனம் தான் ஒட்டுமொத்த பாதிப்புக்கு காரணம்.
விரிவா சொல்லுங்க.
வருஷம் வருஷம் வந்து மழை பெய்யும். மழை பெய்யிறப்ப வெள்ளம் வரும். அதுவும் வந்து வட சென்னை வந்து பயங்கரமாக பாதிக்கப்படும். பள்ளிக்கரணை மற்றதெல்லாம் வந்து ஏரியில் ஆற்றுல வீடு கட்டின தொட்டு வந்து அந்த இடமும் பாதிக்கப்படும். இது வந்து தொடர் கதையாக தான் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாமல் வெறும் இந்த நாலாயிரம் கோடியை வந்து செலவு பண்ணோம் செலவு பண்ணணும்னு வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் செலவாயிடுச்சு, தொண்ணூற்றி மூணு சதவீதம் ச ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பொய்யை பேசி மக்களுக்கு வந்து தேவையில்லாத வந்து ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதை நம்பி மக்கள் வந்து ரொம்பவும் சரி இவங்க பண்ணிட்டாங்க, வடிகால்லாம் சரியாக போயிடும்ன்ற நினப்பில் வந்து வாழ்ந்துட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணமே வந்து இந்த கட கடந்த ஆட்சியை விட இந்த திமுக அரசு வந்தோடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா இதனுடைய ஒட்டுமொத்த பாதிப்பை வந்து கணக்கில் எடுக்காமல் வெறும் பேட்டி கொடுத்து அதிகாரிங்க சொல்கிறத மொத்தமே வச்சு மக்களை வந்து ஏமாற்றிட்டாங்கன்னா என்னுடைய இது.
சென்னையில இவ்வளோ வெள்ளம் வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இது வருமே, இது நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி மழை பெய்யும், இதெல்லாம் பருவ பருவகால மா மாற்றம் ஏற்பட்டுக்குதுன்னு வந்து உலகமே உலக அமைப்பு வந்து சொல்லின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்க கணக்கிலே எடுக்கிறது கிடையாது. இவங்களுக்கு என்னென்னா வந்து எதில் கமிஷனை பெறலாம், எதில் பணத்தை சம்பாதிக்கலாம் இந்த ஒரே ஒரு எண்ணம் தான் இவங்களுடைய. ஆட்சியில் வந்தோடனே, நான் பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாமல் வந்தோடனே இவங்க ஏதோ நல்லது பண்ணுவாங்க, லஞ்சமே வாங்க மாட்டாங்க, இந்த பத்து வருஷத்தில் அந்த அஞ்சு வருஷத்தில் வந்து மக்களை வந்து அப்படியே சுவிச்சமாக வச்சிருந்து அடுத்த தலைமுறைக்கு அடுத்த ஆட்சி அமைக்கிறதுக்கு வடிகால் போடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இது வரைக்கும் இருந்த இதுவெல்லாம் வந்து வறண்ட வறண்டு போன கை எப்படி இதுமா வறண்டு போன வானம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இவங்க வந்து ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க எந்த அளவுக்கு கொள்ளை அடிக்க முடியுமோ அடித்தாங்க. அதனுடைய பலனை தான் வந்து சென்னை மக்களும் செங்கல்பட்டு திருவள்ளூர் மாவட்ட மக்களும் அனுபவித்தாங்க.
மக்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபா, அது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், இவங்க கொடுக்கறது வந்து ஏதோ இவங்க அரசுன்னு கொடுக்குது அப்படின்ற மாதிரி மாத்திரம் நினைக்கக்கூடாது. இது நம்மளுடைய வரி பணம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே வந்து செலவாயிருக்கு. ஏன்னா வந்து பாழாக போச்சு இந்த நிவா மழையினால். மழை வெள்ளத்தில் வந்து எல்லா வீடுமே ஒன்றுமே இல்லாமல் நிர்கதி ஆகிட்டாங்க. அழுகுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல். நாங்கள் நேரடியாக போய் களப்பணியில் இருக்கிறப்போ அழுகுறாங்க. ஏன்னா பசி, குழந்தைங்கள்லாம் அழுகுறப்போ வந்து மனசே தாங்க மாட்டேங்குது. அந்த மாதிரி நிலமை வந்து நாங்கள் நேரடியாக பார்த்தோம். அதை பார்த்த உடனே வந்து இவ்வளோலாம் ஒரு ஆட்சி வந்து நடத்த முடியுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் கூட ஈவு ஈவே இருக்க இல்லாமல் வந்து இந்த ஆட்சி நடக்குது என்றதை வந்து தெரிஞ்சுக்கினேன். அது இல்லாமல் வந்து இந்த நாலு, அதாவது சென்னை வந்து அற்புதமான ஒரு அமைப்பு. எப்படின்னா வந்து மழை வடிகாலுக்கு வந்து நாலு முகப்புங்க இருக்குது.
ஒன்று வந்து எண்ணூரில் ஒரு முகப்பு இருக்குது, நம்மளுடைய கூவம் ஒன்று, அடையாறு ஒன்று, அப்புறம் வந்து முட்டுக்காடு, இந்த நாலு முகப்புங்க இருக்குது. இந்த முகப்பை வந்து ஏறக்குறைய ஒரு நாற்பது ஐம்பது மீட்ரு வந்து கடலோடு இருக்கிறத வந்து விரிவுபடுத்தி அங்கே ஏற்கனவே அந்த இறக்கக்கூடிய பம்பு செட்டை போட்டு அதன் மூலயமா தண்ணியை வந்து பீச்சி அடிச்சிருந்தா சரியாக இருந்திருக்கும். இவங்க என்னென்னா மழை வெள்ளம் வந்து கடல் தண்ணி வந்து உள்ளே தள்ளிடுது அப்படின்னு வந்து வேணுமுன்னே வந்து இவங்க வந்து ரொம்ப மட்ட மட்டமான யோசனையில் வந்து பதில் சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து வடிகால் வந்து எந்த வடிகாலும் வந்து பூரணமாக ஆகலை. பூரணமாக ஆகலைன்னா இவங்க மீண்டும் மீண்டும் கட்டினதையே தோண்டி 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 கட்டி அந்த கணக்கை காமிச்சாங்களே தவிர ஒரு வடிகால் கூட வந்து முழுமையாக வந்து எடுத்துன்னு போய் சேர்க்கலை. அதனால தான் இந்த பெரும் வெள்ளம். இது வந்து செயற்கையான வெள்ளம் இல்லை, இவங்க இயற்கையான வெள்ளம் இல்லை, இவங்க வந்து செயற்கையாக உற்பத்தி பண்ண வெள்ளம் தான் இது. எப்படின்னா வந்து ஜெ அம்மையார் ஜெயலலிதா இருக்கிறப்ப வந்து செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து நைட்டெல்லாம் தூங்கிட்டு காலையில் திறந்து விட்டாங்க, அதனால் வந்து உயிர் போச்சு, உடமை போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே நிலமை தான் வந்து இன்றைக்கி வந்து செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து திறந்து கரெக்டாக திறந்து விட்டாலும் புயல் ஏரியை வந்து தளம்புற அளவுக்கு தான் விட்டாங்க. பதினேழாயிரம் கடி கன அடி, பதிமூணாயிரம் கன அடி திறந்து விட்டாங்க. அதனால் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டது வந்து வட சென்னை.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்த வெள்ளத்தில் அப்போ மழை அதிகமாக பெஞ்சு வெள்ளம் வந்த உடனே தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கி உதவி பண்ணாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மிக குறைவானவங்க மட்டும்தான் மக்களை தேடி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் ரொம்ப மிக முக்கியமான கேள்வி கேட்டுக்கிறீங்க. எப்படின்னா வந்து இன்றைக்கி இருக்கிறதுல வந்து அன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நானே பார்த்தேன். அதாவது மிதமிஞ்சிய வந்து உணவுப் பொருட்கள் வந்து பாலும் இதுவும் வந்து மக்களை ஓரளவுக்கு அவங்க பண்ண தவறுக்கு வந்து திருத்திக்கின்னு உடனே வந்து நிவாரணத்தை வந்து மக்கள் மத்தியில் சேர்த்து பசி பட்டினி இல்லாத அளவுக்கு வந்து பார்த்துக்கினாங்க. அதே நேரத்தில் வந்து இறங்கி வேலை செய்தாங்க. தன்னார்வலர் வந்து பெருமளவில் வந்து அதனுடைய பங்கு இருந்தது. இஸ்லாமிய தோழர்களும் மற்ற அமைப்பினரும் சேர்ந்து வந்து நிறைய வந்து மாறி மாறி பொருளை கொடுத்து அந்த பொருள் பற்றாக்குறை இல்லை, உணவு பற்றாக்குறை நிலையை போக்கி ரொம்ப சிறப்பாக நடத்தினாங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களுக்கு பயந்துக்கினே வந்து நிறைய பேர் வேலை செய்யலை. ஏன்னா வந்து இவங்க எல்லாரையும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுக்குறவங்களெல்லாம் வந்து வா நாங்களே கொடுத்தவங்களுக்கு வந்து என்ன பண்ணீங்க, நீங்கள் அந்த கட்சி தானே, உங்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி கூட இங்கே தடுத்து இருக்கிறாங்க. அது மாதிரி கூட நேரடியாக எங்ககிட்ட சொல்லிக்கிறாங்க, உங்கள் உங்கள் கட்சியில் நாங்கள் வாங்கிட்டு எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, உங்கள் கட்சியில் நான் வந்து நின்னா கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க.
இந்த வெள்ள நிவாரணம் பற்றி பத்திரிக்கையில் போட்டாலோ இல்லை சமூக வலைதளத்தில் பதிவு பண்ணாலோ அவங்க எல்லாரையும் மிரட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குன்றாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த மிரட்டல்ன்றது தான் வந்து திமுகவினுடைய ஆட்சியினுடைய அவலன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஏன்னா வந்து நான் வந்து ஒரு காலத்தில் வந்து திமுகவினுடைய அனுதாபியாக இருந்தேன், அதனால் வந்து எனக்கு தெரியும். ஆனால் இன்று இன்று பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய போக்கே வந்து எப்பவுமே மிரட்டுறது தான். ஆனால் மிரட்டுவாங்களே தவிர மிரட்டுறது யாரால மிரட்டுவாங்கன்னா மேலே இருக்கிறவங்க சொல்லி இந்த இந்த கைக்கூலிங்க தான் மிரட்டுவாங்க. ஆனால் மிரட்டுவாங்க. இந்த பத்திரிகையாளருங்களை மிரட்டுறதுன்றது வந்து பத்திரிகையாளர் முழுக்க முழுக்க வந்து அவங்கள சார்ந்து தான் இருக்காங்க. ஏன்னா விளம்பரம் வேணும், அவங்களுடைய தொழில் நடக்கணும், ஐடி ரைடு வரக்கூடாதுன்ற மாதிரி மத்தியில் வந்து மோடிக்கு சாதகமாகவும் இங்கே வந்து திமுக சாதகமாக தான் நடந்துருக்கிறாங்க. இதுதான் தொடர்கதையாக நடந்துருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு ஓடும். அதான் சொன்னேங்களே, ஒரு காலகட்டம் வரைக்கும் ஓடும். ஆனால் மக்கள் வந்து கொதித்து எழுந்துட்டாங்கன்னா இவங்க கொட்டம் எல்லாமே அடங்கிடும். அதை வந்து இன்றைக்கி பார்க்க முடிஞ்சுது. இந்த வெள்ள புயல் புயல் வெள்ளத்தில் வந்து பார்க்க முடிஞ்சுது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த வெள்ளத்தில் திரு கமலஹாசன் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, அரச அரசாங்கத்தை குறை சொன்னாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிக்ஜாம் புயல் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் பொழுது அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடாது, நம்ம தான் வந்து முதல் பணியை நம்ம தான் செய்யணுன்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் இதில் வந்து என்ன விசேஷம்னா வந்து ஒரு காலத்தில் நான் கமல்ஹாசன் ரசிகனாகவும் இருந்தேன். ஏன்னா அறிவு ஜ அறிவுஜீவின்றதுனால. அதனால் வந்து மற்ற நடிகரை பார்க்குறப்ப கமலா கமல்ஹாசன் ஒரு அறிவுஜீவின்றதுனால அவருடைய ரசிகனாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ கேவலமாக முட்டு கொடுக்குற அளவுக்கு ஏதோ ஒரு எம்பி சீட்டு கொடுப்பாங்க, ரெண்டு எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்றதுக்காக இந்த அளவுக்கு ஒரு பச்சைவந்தி மாதிரி பேட்டி கொடுத்தது வந்து அவங்களுடைய அவங்களுடைய கட்சியில் இருக்கிறவங்களே என்னுடைய என்னுடைய நம்பர் நண்பராக இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து தலைகுனிவாக தான் பேசுகிறாங்க. என்ன இவர் இது மாதிரிலாம் நடந்துக்கிறாங்களேன்ற வந்து கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒன்று அரசியல் தெரிஞ்சால் அரசியல் விழிப்புணர்வோடு பேசணும். நாளைக்கு என்ன நடக்குன்றதை வந்து இன்றைக்கி பேசி வச்சேன். ஏன்னா முன்ன மாதிரி கிடையாது. ஏதோ பத்திரிகையில் எழுதணுமா கீழ்ச்சி போட்டோமான்னு எல்லா வலைதளமாக இருக்குது, தொலைக்காட்சியாக இருக்குது. நீ ஆண்டு ஆண்டுக்கு என்ன பேசுகிறியோ அது வந்து உன் தலையில் வந்து விடியும். அது வந்து இன்றைக்கி வந்து கமல்ஹாசன் தலையில் வந்து விடிஞ்சிருக்கு.
இப்போ வெள்ளத்தை பாதிக்கப்பட்ட அந்தந்த தொகுதியில் அந்தந்த அமைச்சர்களும் எம்எ எம்எல்ஏக்களும் போகும் பொழுது மக்கள் எப்படி அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்கன்றதை நீங்கள் பார்க்குறீங்க?
என்ன ஒன்றுமே இல்லைங்க. இது ரொம்ப சீ ரொம்ப சகஜமாக கையாண்டுருக்கலாம் அவங்க. ஏன்னா அதுக்கு தான் புத்தி கூர்மை இருந்ததுன்னா சகஜமாக கண்ட கையாண்டுருக்கலாம். ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒரு ஒவ்வொரு கவுன்சிலரும் ஒரு இருபத்தஞ்சி அடுப்பை வச்சு இருபத்தஞ்சி பாத்திரத்தை வச்சு சமையலாக்கி அந்தந்த மக்களை வந்து வறுமை, அதாவது பசியிலேருந்து போக்கியிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு கோபம் வந்திருக்காது. ஆனால் மாறாக இவர்களுடைய திமிர் பேச்சும் எகத்தாளமான ஒரு பே பேட்டியை வந்து மக்களை வந்து ரொம்ப கோபமாக ஆக்கிடுச்சு. சில இடத்துல வந்து அடிக்க கூட போயிட்டாங்க. ஆனால் சில இடத்துல இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி இருந்தாலும் காசு கொடுத்தா இந்த ஜனங்க மறந்துடும் அப்படின்ற ஒரு மதிப்பிலேயே வந்து ஆட்சியை நடத்தினுக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் சரியான முறையில் இன்றைக்கி வந்து நவநாகரிக உலகில் வந்து உலக அரசியலை பார்க்குற அளவுக்கு இளைஞருங்க இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் செய்கிறதெல்லாம் வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு விடியன்றது வந்து உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. விடிய விடியல் அரசியல் தரன்ட்டு விடியாத போன நிலமை தான் வந்து மக்களுடைய வெள்ள நிவாரணம்.